திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயந்தி ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்னைக்கு எங்கே சார் இருக்கீங்க? ஒன்றும் டேட்டா நேற்று லைவே போட முடியல, அவ்வளோ வேலை, என்ன பண்ணுறது? சரி, நல்லதே நடக்கட்டும். இதுக்கு மேலே லைவ் போட்டிருக்கலாம். சாயங்காலம் கொஞ்சம் அசால்ட்டாக ஏமாந்துட்டேன், சாப்பிட போயிட்டு ஏமாந்துட்டேன். நிச்சயமாக நல்ல தகவல் சொல்கிறேன் உங்களுக்கு. அண்ணன் வந்து ஜே டூரிசத்தில் காசி, கயா, அலகாபாத்து, திரிவேணி சங்கமம், அயோத்தியா. இந்த அயோத்தியா, அலகாபாத்துங்கிறது தான் பிரயாக்ராஜ், அது திரிவேணி சங்கமம். அப்புறம் கயா, காசி, இந்த நாலுக்கும் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க 4 பேரை ஜே டூரிசத்தில். வர்றவங்க நிச்சயமாக பேர் கொடுங்க. நாங்கள் வந்து அடுத்தது காட்டிஷாம் கிளம்ப போகிறோம். கிளம்ப நான் சொல்லுவேன், என்னுடைய முதல் நண்பர் தான் பணமே போட்டாங்க அவங்க ஃப்ளைட் டிக்கெட் போட சொல்லி. இந்த அண்ணன் சொல்லணுமேங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ணன் வாயில் முதல்ல சொல்லி ஆரம்பித்து வச்சுட்டாருன்னா அப்புறம் சரியாக போயிடும். அதுதான் விஷயம். அதுக்காக தான் வெயிட்டிங்கு. சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க, ஏதாவது சொல்லுங்கள் சார், சூப்பராக சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி வந்து அதாவது அயோத்தி ராமர் லக்ஷ்மண சீதா அந்த பட்டாபிஷேக கேலண்டர் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் யாருனாலும் சரி, நீங்கள் எத்தனை கேலண்டர் வேணாலும் வாங்கிக்கலாம், அதுக்குள்ளே நான் வரமாட்டேன். ஐயா அந்த கேலண்டர் வேணும் அப்படின்னா 7373646668 73 73 64 66 68 இந்த நம்பருக்கு நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா வாட்ஸ்அப்பில் பேர், ஃபோன் நம்பர், பின்கோடு பேராக போட்டு கேலண்டர், அயோத்தி கேலண்டர் வேணால் போட்டுருங்க, போட்டு விட்றேன். ரெண்டாவது விஷயம், 13ஆம் தேதி வந்து திருச்சியிலேருந்து அதாவது திருச்செந்தூர் பயணம். 14ஆம் தேதி காத்தாலங்காட்டி மலைமேல் பார்வதி, அப்புறம் திருச்செந்தூர் நைட்டு தங்கிட்டு காத்தால சீக்கிரம் கிளம்பி திற்பரப்பு ஃபால்ஸ் அடுத்த நாள், அதாவது 15ஆம் தேதி திற்பரப்பு ஃபால்ஸ் போய்ட்டு அங்கேருந்து பத்துக்காணி காளிமலை கோயில் போக போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்குதுன்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன். அந்த கோயில் போயிட்டாங்க. பெரிய ரிமாரக் என்னுடைய ஒரு பெரிய உயிர் தோழி மலேசியாவிலேருந்து வந்தாங்க, என்னுடைய கலை. அப்புறம் அவங்கள கூட்டிக்கிட்டு என் பாப்பா தான் போனான் எல்லா இடத்துக்குமே சூப்பராக. பாப்பா வந்து கூட்டிகிட்டு போகிறான். உண்மையிலே போயிட்டு வந்தாங்க, ரொம்ப ஹாப்பி. பத்துக்காணி மலைக்கும் காளிமலைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் வந்து இது வந்து திருச்செந்தூர் பார்த்துருந்தாங்க. அவங்க இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு நேற்று வந்திருந்தாங்க. வந்துட்டு அவங்கள பார்த்துட்டு அவங்க நல்லபடியாக அனுப்பிச்சி திருச்சியில் கோவில்லாம் பார்க்க வச்சுட்டு அவங்க நாளைக்கு ஃப்ளைட்டு போகிறாங்க. ரொம்ப நன்றி. ஏன்னா மலேசியாவிலேருந்து வராங்க நம்மளை நம்பி. இதுதான் உண்மை. நான் சொல்கிறது என் கலை வந்து எத்தனையோ தடவை என் கூட வந்திருக்கா. நான் எல்லா இடத்துக்கும் கூட்டு போய் காமிச்சிருக்கேன். அந்த நம்பிக்கை அதில் என்றைக்குமே நம்ம ஒரே பெண்ணாக வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு வந்திருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேன், இதுதான் ஜே டூரிசத்தோட பெரிய வெற்றி. நம்ம விவி டூரிசம். நீங்கள் திருச்சியிலேருந்து யாராவது வரீங்கன்னா, இப்போ இந்த பௌர்ணமிக்கு வரீங்கன்னா வாங்க. அப்புறம் என்னால் முடிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். அப்புறம் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், ஸ்ரீராமில் இந்த டோனர் கொடுத்தவங்கள நிச்சயமாக நான் சொல்கிறேன். இப்போ என்கிட்ட கையில் டேட்டா இல்லை, டேட்டா வந்தோன்னே சொல்கிறேன். இன்றைக்கி நான் சென்னையில் இருக்கேன், அண்ணனோட இருக்கேன், அண்ணன் ஆஃபீஸில் தான் உட்காந்துருக்கேன். பெரிய மேலே மீட்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு பயங்கரமாக. என்ன சார் அண்ணன் உங்களை எப்படி சொல்லிட்டாரு என்ன சார்னு என் ஃப்ரெண்டெல்லாம் கேட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், நம்மன்னா பெரிய அப்பாட்டக்கிற, நம்ம சாதாரண ஆள். உண்மையிலே சொல்கிறேன், நம்ம ஒன்றும் பெரிய ஆள், பெரிய படிப்பு, பெரிய இதெல்லாம் கிடையாது. சாதாரணமான ஆள். அப்போ இந்த சாதாரணமான ஆளே சூப்பர் ஆளாக மாற்றிட்டேன்னா என் தலைவன் எப்படின்னு பார்த்துங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, குரு பக்தி அப்படிங்கிற விஷயத்தில் ஒரே ஆளை பிடிச்சிக்கணும். சாவர வரைக்கும் ஒரு ஆள்னா குரு, அவர் தான், ஒரு ஆள் தான். சும்மா இன்றைக்கி ஒரு ஆள், நாளைக்கு ஒரு ஆள், மால் மாத்திரை வச்சுக்கூடாது. நான் சொல்கிறது நல்லதோ கெட்டதோ, ஒரு பயணம் பண்ணிட்டோம் போடா, கடைசி வரைக்கும் நம்ம தலைவனோட தாண்டா அப்படின்னு முடிவு எடுத்துங்க. சரிங்க சார், ஸ்ரீராமில் என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க? நல்ல விஷயத்த சொல்லுங்கள். இதை கற்றுக் கொடுத்தது என் தலைவர் தான். நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா நான் பல லட்சம் கிலோமீட்டர் அண்ணனோட ஜேர்னி பண்ணியிருக்கேன். அப்போ இந்த ஜேர்னி பண்ணையில தான் இந்த விஷயங்கள்லாம் நான் கற்றுக்கிட்டேன். அப்போ நான் உண்மையை சொல்கிறேன், நான் உண்மையிலே நான் பார்த்த இடங்கள்ல அதிர்ந்து போன விஷயங்கள் தான். நான் உண்மையை சொல்கிறேன். ஒரு இடத்துல, ஒரு வீட்டில், ஒருட சம்திங் எங்கேயோ அவருக்கு 10 ப்ராப்பர்ட்டி இருக்குது. அந்த 10 ப்ராப்பர்ட்டியில் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியில் ஒரு விஷயம் இருக்குன்னா, அந்த ப்ராப்பர்ட்டி அப்படியே எல்லா 10 ப்ராப்பர்ட்டியும் கண்டினியூட்டி கிடைக்கும். சார் என்ன சார் அந்த வீட்டில் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறீங்களா? ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குது ஒரு இடத்துல, உள்ள டிரான்ஸ்ஃபார்ம் இருக்கலாமா? வடகிழக்கில் இபி இருக்கலாமா? அதுவும் டிரான்ஸ்ஃபார்ம், மெயின் டிரான்ஸ்ஃபார்ம். சரி, அந்த டிரான்ஸ்ஃபார்ம் பக்கத்தில் ஜென்செட் இருக்குது. என்ன ஜென்செட்டு? உங்கள் பெரிய, அது ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், மால் வச்சுக்கலாம், தேட்டர் வச்சுக்கலாம், எது வேணாலும், எந்த இதுனாலும் சரி, வடகிழக்கில் மட்டும் உங்கள் இடத்துல டிரான்ஸ்ஃபார்ம் போடாது. நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறீங்கன்னா 50 கோடி 100 கோடி போட்டு கட்டுவீங்க, 200 கோடி. ஒரு மால் கட்டுறீங்க அப்படின்னா 100 கோடி போட்டு கட்டுவீங்க. ஒரு தேட்டர் கிட்ட வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 100 கோடி ஆகும். இன்றைக்கி காலகட்டத்தில் 100 கோடி 200 கோடி போட்டு கட்டையில் நம்ம என்ன தவறு பண்ணுறோன்னா, சார் 100 கோடி 200 கோடி கோடி பட்டுறோம் தான் விஷயமா சார்? எனக்கு சார் எல்லா பயப்புள்ளைக்கும் அதான் விஷயமே. நான் சொல்கிறது எல்லா பயப்புள்ளைக்கும் தான். இப்போ வடகிழக்கில் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்ம் வந்து உட்காருது உங்கள் பில்டிங்குள்ளேயே, உங்கள் இடத்துக்குள்ளேயே வந்து உட்காருது அப்படின்னா அது பெரிய தவறு. அந்த ஈபி வந்து நீர் இருக்கிற இடத்துல நெருப்பு இருந்தால் சரியாக வருமா சார்? நிச்சயமாக சரியாகவே வராது. உண்மையாக சொல்கிறேன். என்ன சார் சொல்கிறீங்க?
கரண்ட்டு நிச்சயமாக எல்லா இடத்துலையும் தான் சார் போகுது. அதே ரூமுக்குள்ளே வடகிழக்குலேயும் தான் ஒயர் போகுது சார். வடகிழக்கில் ரூமில் ஒயர் போகிறது வேறு, ஒரு மெயின் கண்ட்ரோலே வெளியிலேருந்து கிடைக்கக்கூடிய கண்ட்ரோலே கொண்டு வந்து வைக்கிறது வேறு. அப்போ கரண்ட் இல்லைன்னா அடுத்த கட்டத்தில் ஜென்செட் ஆன் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக, அதுவும் வடகிழக்குலேயே இருக்குது. அப்போ உங்கள் இடத்துல வடகிழக்கில் மட்டும் இந்த தவறை நிச்சயமாக பண்ணாதீங்க. என்ன பண்ணாதீங்க? ஜென்செட் வைக்கிறது, அப்புறம் இன்வெர்ட்ரு வைக்கிறது, அப்புறம் இபி மீட்ரு வைக்கிறது, அப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் வீட்டுக்குள்ளே போடுறது, இதெல்லாம் தவறு. வீடாக இருந்தாலும் சரி, ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி. சார் என்ன சார் நடந்துச்சு, இது எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. ஒரு அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா, அந்த அப்பா வந்து ஒரு இடத்த வாங்குறாரு. வாங்கின வாங்கி ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தோடனே என்ன பண்ணுறாருன்னா, இந்த இடம் வந்ததுக்கப்புறம் முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறக்குது, அப்புறம் ஒரு பையன் பிறக்கிறான். பையன் பிறந்ததுக்கப்புறம் அப்பா வந்து ஒரு விபத்தில் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாங்க. இது உண்மை, நான் சொல்கிறது அப்படியே உண்மை. நான் ஊரை மாற்றி சொல்கிறேன், சென்னை அப்படி வச்சுங்க. ரெண்டாவது, அந்த ஒரு பையன் இருக்கா அப்படின்னா, அந்த பையன் பொண்ணு, அந்த பையன் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குது. அந்த பையனுக்கும் கல்யாணம் நடக்குது, பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்குது. பொண்ணு வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா, இது எத்தனாவது தலைமுறைன்னு பார்த்தீங்கன்னா, இது முதல் தலைமுறை முடிஞ்சு ரெண்டாவது தலைமுறை. பையனுக்கு கல்யாணம் நடந்து குழந்தை பிறக்குது, அவருக்கு ஒரு பொண்ணு. அடுத்தது அந்த அவங்க அக்காவுக்கு கல்யாணம் நடக்குது, அவருக்கு நடக்குது. ஆனால் அந்த அக்கா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை இல்லாமல் ஒரு 10 வருஷமாக இருக்காங்க. இந்த குழந்தை இல்லைன்னொடனே அந்த வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, அக்கா வீட்டுக்காரர் வேறு ஒரு பெண்ணோட கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாரு. அப்புறம் இந்த பையனுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த பெண் குழந்தைக்கு அப்புறம் ஒரு பையன் பிறக்கிறான். பிறந்ததுக்கப்புறம் இவர் வந்து அகால ஹார்ட் அட்டாக்ல இறக்குறார். இப்போ முதல் தலைமுறையிலையும் ஆண் இல்லை, ரெண்டாவது தலைமுறையிலையும் ஆண் இல்லை. இது உண்மை, நான் சொல்கிறது அனைத்துமே உண்மையான விஷயம், நிச்சயம் சத்தியம். அப்போ சார் வடகிழக்கு ப்ராப்ளம்னா அப்படி தான். வடகிழக்கில் உள்மூலை படிக்கட் போட்டாலும் சரி, வடகிழக்கில் லிஃப்ட்டு போட்டாலும் சரி, வடகிழக்கில் வந்து நீங்கள் பூஜை ரூம் வச்சுருந்தாலும் சரி, வடகிழக்கு கிழக்க மூடி இருந்தாலும் சரி, வடக்க மூடி இருந்தாலும் சரி, வடகிழக்கு மூலை தலையை க்ளோஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பாதிப்பு 100% உண்டு. அப்போ அந்த இடத்துல முதல் தலைமுறையில் என்ன இல்லை, ஆண் இல்லை, அந்த வீட்டில் அவங்க பெண்ணு மட்டும்தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் வீட்டிலேயே இருக்குது, மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்டு வீட்டிலேயே இருக்குது பொண்ணு, மொதல் பொண்ணு, மூத்த பொண்ணு, நல்லா புரிஞ்சுக்க. ரெண்டாவது விஷயத்தில் ரெண்டாவது இடத்துல அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்காரவங்களோட வாழல, குழந்தை பேர் தள்ளி போகுது. இன்னும் ப்ராப்ளம் இருக்குது, ஆனால் வடகிழக்கில் ஜாஸ்தி ப்ராப்ளம். முதல் தலைமுறையிலேயே ஆண் இல்லை, ரெண்டாவது தலைமுறையிலேயே என்ன இல்லை, ஆண் இல்லை. அவர் கல்யாணம் பண்ணி ஒரு பெண் குழந்தை பிறக்குது, ஒரு திருப்பி ஆண் குழந்தை பிறந்து ரெண்டாவது தலைமுறை இறந்து போயிடுறாரு. இந்த மூணாவது தலைமுறை வருது பாருங்க. இந்த மூணாவது தலைமுறை வரையில் அந்த பெண் குழந்தைக்கு மாப்பிள்ளை வர்றாரு. ஒரு வருஷம் கூடி வாழல, அவர் டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிடுறாரு அந்த மூத்த குழந்தை. அப்போ வடகிழக்கு என்ன பண்ணுவோம், பெண்ணை கூடியும் பாதிக்கும். எப்படின்னா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த மாப்பிள்ளையை பாதிக்குது.
இது உண்மை, நான் சொல்கிறது அனைத்துமே உண்மை, சயின்ஸு. அப்புறம் அந்த பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டானான்னு கேட்டால் கல்யாணம் பண்ணாமல் ஜாலியாக இருக்கார். அப்போ நம்ம இப்போ தலைமுறை எப்படி ஆகுது? இதுதான் நேர். ஒரு வீட்டில் விபத்து நடக்குது, துர்மரணம் நடக்குது அப்படின்னா அந்த துர்மரணத்தை கட் பண்ணிடணும். நான் சொல்லக்கூடிய விதியும் நான் நல்ல பதிவு சொல்கிறேன். நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டினா போங்க. நான் என்ன பண்ண போகிறேன், நீங்கள் உங்கள் ஃபேக்ட்ரி 100 கோடி போட்டு கட்ட போகிறீங்க. 100 கோடியில் போட்டு ஃபேக்ட்ரி கட்டையில் நீங்கள் இபி மீட்டரை கொண்டு போய் டிரான்ஸ்ஃபார்மரை கொண்டு போய் வடகிழக்கில் வச்சுருந்தீங்கன்னா என்ன ஆவீங்க? அதே ரூல் தான் வீட்டுக்கும். வீட்டுக்கு மட்டும் வேறு, ஃபேக்ட்ரிக்கு வேறு எல்லாம் கிடையாது. அதே சேம் ரூல் தான் எல்லா இடத்துக்குமே. காற்றை சரியாக வைக்கணும். நீர் இருக்கிற இடத்துல வந்து என்ன இருந்தால் என்ன, கரண்ட் இருந்தால் சரியாக வருமா? நீரில் எப்படி பாஸ் ஆகும்? அப்போ கரண்ட் பில்லு கட்ட முடியாது. கரண்ட் பில்லு கட்டுறப்ப கஷ்டப்படணும். நீ எத்தனை கோடி போட்டு வியாபாரம் தொழில் பண்ணாலும் சரி. அப்போ ஆண்கள் வந்து நிச்சயமாக காலி பண்ணும். நான் சொல்லக்கூடிய விஷயம் ஆண்களை பெரிய லெவலில் பாதிக்குது. அப்போ ஆண்களை பாதிக்கக்கூடாது சார். ஆண்களை பாதிக்காமல் நான் நல்லா சூப்பராக வாழணும்னா நான் சொல்லக்கூடிய பதிவு தான், உங்கள் இடத்துல வடகிழக்கு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலையில் இந்த மாதிரி அமைப்பை பண்ணாதீங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, வடகிழக்குங்கிறது நம்ம தலைப்பகுதி, தலைப்பகுதியில் உள்ள ப்ராப்ளம் வந்துடும். அப்போ மூத்த மகனை காலி பண்ணுது, ஆண்களை காலி பண்ணுது, இல்லை வெளிநாடு விரட்டி விட்டுரும் சம்திங். நம்ம ஏன் ஒரு 100 கோடி ரூபா போட்டு ஒரு பிஸ்னஸ் போட்டு கட்ட போகிறோம், ஒரு 1 கோடி போட்டு வீடு கட்ட போகிறோம். ஒரு வாஸ்து கன்சர்ன் நமக்கு தேவை தான். நம்மளே எல்லா வேலையும் பார்த்துட முடியுமா? அப்போ அந்த இடத்துல என்ன வேணும்? அறிவுரை வேணும். அப்போ இந்த வழியாக போப்பா, நல்ல வழிப்பா. இப்போ எப்படி கூகுள் உங்களுக்கு காட்டுது, இப்படி போனால் ஷார்ட்டு, இதில் இத்தனை டோல் வருது, அப்புறம் அந்த ரோட்டில் போனால் இது கம்மியாக இருக்குன்னு காட்டுது இல்லை கூகுள். அப்போ அது என்னன்னா ஒரு பாதை வழிகாட்டி. ஆனால் நம்ம கூகுளே பிடிச்சிட்டு அந்த அந்த விஷயந்தான் நம்ம போகிற இடத்த இலக்க போய் சரியாக அமைக்கணும். அப்போ சரியாக அமைக்கணும் யார் வேணும்? நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சல்ட் தேவை. அப்போ வாஸ்து கன்சல்ட்டு பரிகாரம் சொல்லக்கூடாது. வாஸ்து வந்து பரிகாரம் சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த இடத்துல என்ன தவறு இருக்கோ அந்த இடத்துக்கு உண்டான தவறை அதை நம்ம வீட்டில் உள்ள ஆளை உருவாக்கிறோம். அப்போ அந்த வீட்டில் மூணாவது தலைமுறை உள்ள பெண் குழந்தையும் இருக்குது, அந்த பையனும் இருக்காப்புல. ரெண்டாவது தலைமுறை யார்? அவங்க அத்தா, அவங்களும் இருக்காங்க, அந்த மனைவி அம்மாவும் இருக்காங்க. அது மொதல் தலைமுறை அந்த பாட்டியும் இருக்காங்க அந்த வீட்டில். அப்போ எவ்வளோ கொடூரமான விஷயம் தெரியுமா? ஒரு வீட்டில் ஆண் இல்லாமல் இந்த ஒரே பையன், ஒத்த பையன் இருக்கான். யார்? கடைசியாக மூணாவது தலைமுறை பையன், அவனும் கல்யாணம் பண்ணாமல் சுற்றிட்டு இருக்காப்புல. இதுதான் உண்மை. அப்போ வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம செய்யக்கூடிய அதாவது என்னென்னா எல்லாமே இப்போ எதாக இருந்தாலும் உடனே சட்டுன்னு கிடைக்கணும், உடனே சக்குன்னு கிடைக்கணும், உடனே அது எங்கேயும் நம்ம குனியக்கூடாது, நிமிரக்கூடாது. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து நம்ம என்ன சொகுசாக வாழ்ணுன்னு ஆசைப்படுறோம். இந்த சொகுசாக வாழ்ணுன்னு ஆசைப்படுறதுனால நம்ம என்ன பண்ணிக்கிறோம், மாட்டிக்கிறோம். அதுதான் உண்மை. ஏன் இந்த விஷயம்? இப்போ ஒரு இடத்துல போய் லிஃப்ட்டு போடலாமா வடகிழக்கில்? இப்போ வடகிழக்கில் போய் ஒரு வீட்டில் லிஃப்ட்டு போடலாமா? வடகிழக்கில் படிக்கட்டலாமா? அப்போ அந்த நாலேஜ் கூடி ஒரு 100 கோடி ரூபா போட்டு கட்டையில் அந்த நாலேஜ் கூடி வேணுங்கிறது தான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய பதிவு தான் சிறப்பான விஷயம். நிச்சயமாக நீங்கள் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரி வடகிழக்கில் மட்டும் இந்த தவறை பண்ணாதீங்க. வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான்னு உறவோடு வாழுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி உங்கள் பயனுள்ள அரிய தகவலை கொடுத்துடைய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.